வணக்கம் அனைவருக்கும். இந்திய பெருநாட்டினுடைய மக்களாக திகழ்கின்ற உலகெங்கும் இருக்கின்ற நம்முடைய இந்திய பெருமக்களுக்கு இனிய 75வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை நம்முடைய g gnanasambandan என்கின்ற யூடியூப் சேனல் மூலம் தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த சுதந்திரத்தை நாம் எப்படி பெற்றோம்? சாதாரணமாக கிடைத்ததா இந்த சுதந்திரம்? நம்மை எத்தனையோ பேர் ஆண்டிருக்கிறார்கள். நம்மை நாமே ஆண்ட காலம் என்று சொன்னால் சேர சோழ பாண்டியர்கள் தமிழ்நாட்டை ஆண்டார்கள். அதேபோல் அங்கம், வங்கம், கலிங்கம், கூர்ஜரம், மாலவம் என்று 56 தேசங்கள் இருந்தன, 500 சமஸ்தானங்கள் இருந்தன என்று வரலாறு நமக்கு தெரிவிக்கிறது. இப்படி இருந்த இந்த தேசங்களெல்லாம் தனித்தனி பண்பாடு, தனித்தனி மொழி, தனித்தனி வரலாறு என்றிருந்தது. ஆனால் நாம் நமக்குள்ளே சண்டையிட்டு கொண்டதால் அந்நியர்கள் ஆள வேண்டும் என்று வரவில்லை. அவர்கள் இங்கு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் வந்தார்கள். வாழ வேண்டாம் என்று நாம் சொல்லவில்லை, ஆனால் ஆள வேண்டாம் என்று சொல்ல தெரியவில்லை. கஞ்சி குடிப்பதற்கிலார் அதன் காரணங்கள் இவை என்ற அறிவுமிலார் அப்படிம்பார் பாரதி. நாம் ஏன் அடிமையாக இருக்கோம்னு நமக்கு தெரியாமல் இருந்துச்சே, இது என்ன கொடுமை அப்படின்னு பாரதி கேட்கிறார். அப்போ நம்மை அடிமைப்படுத்தியவர்கள் என்று சொன்னால் இஸ்லாமிய படையெடுப்புகள், அதே போல் தெலுங்கு தேசத்தை சேர்ந்த மன்னர்கள் படையெடுத்து வந்தார்கள். அவர்கள் நம்மை ஏறத்தாழ 300 ஆண்டுகளுக்கு மேல் ஆண்டார்கள், 400 ஆண்டுகள் ஆண்டார்கள். ஆனால் இவர்களெல்லாம் கூட இந்தியாவுக்குள் இருந்தவர்கள். ஆனால் வெளிநாட்டுக்காரர்கள் வந்து ஆளத் தொடங்கியது வியாபாரத்திற்காக வந்த போர்ச்சுகீசியர்களும் டச்சுக்காரர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் ஆங்கிலேயர்களும் போட்டி போட்டுக்கொண்டு வியாபாரத்தை தொடங்கி சண்டையிட்டு நம்மை அடிமைப்படுத்தினார்கள். அப்படி அடிமையாக இருந்த நாம் அடிமையாக இருக்கிறோம் என்று கூட தெரியாமல் இருந்தோம். அதுதான் கொடுமை. அந்த அடிமைத்தலையிலிருந்து மீட்டெடுப்பதற்காக அக்காலத்தில் பூலித்தேவன் தொடங்கி வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், வீரமங்கை வேலுநாச்சியார், கோபாலநாயக்கர், தீரன் சின்னமலை என்று பெருமக்களெல்லாம் போராடினார்கள். தமிழ்நாட்டில் வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும் மகாகவி பாரதியாரும் காமராசரும் கக்கனும் எல்லோரும் போராடினார்கள். தீரர் சத்தியமூர்த்தியும் ஒரு பக்கம் போராடினார்கள். வடநாட்டில் கோபாலகிருஷ்ண கோகலே, அதே போல் பாலகங்காதர திலகர், நம்முடைய தேசத்தந்தை என்று அழைக்கப்படுற மகாத்மா காந்தி, இன்னும் எத்தனையோ பெருமக்கள் எல்லோரும் நமக்காக போராடினார்கள். அப்படி போராடிய போது 1857 சிப்பாய் கலவரம் வந்தது. கப்பல் ஓட்டி ஆங்கிலேயர்களை இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்று முயற்சி செய்த ஒரு பெருமகனார் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள். அதெல்லாம் சொல்லுவாங்க, கிழிந்து கிடந்த இந்தியாவை, கிழிந்து கிடந்த இந்தியாவை தைக்க வந்த ஊசி வ.உ.சி என்று சொல்வார்கள். அப்படியான பெருமை அவருக்கு உண்டு. சரி, சுதந்திரம் கிடைத்து என்ன பயன் வந்துவிட்டது? நேரு அவர்கள், பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் சுதந்திர இந்தியாவினுடைய முதல் பிரதமர். ஓப்பன் ஜீப்பில் வர்றாராம். அப்படி வந்தப்போ ஒருத்தன் குறுக்க வந்து கேட்டானான், இந்த சுதந்திரம் எனக்கு என்ன பெருமையை தந்தது, இந்த சுதந்திரத்தால் என்ன பயன் அப்படின்னு கேட்ட உடனே அதிகாரிகள் பிடிக்க போயிருக்காங்க. உடனே நேரு இருங்கன்னு சொல்லிட்டு கிட்ட போய் அவர் வரவழைச்சு அவர் தோளில் கை போட்டு, ஒரு பெருநாட்டின் பிரதம மந்திரி வருகிற போது அவர் வருகின்ற காரை வழிமறித்து, ஜீப்பை வழிமறித்து, இந்த நாடு எனக்கு என்ன செய்திருக்கிறது என்று நீ கேட்டாய் அல்லவா, இந்த வீரத்தை உனக்கு சுதந்திரம் தந்திருக்கிறது அப்படின்னாராம். எவ்வளோ அருமையான வார்த்தை பாருங்க. ஏன்னா நாம் ஆங்கிலேயனுடைய நிறத்தை கண்டு பயந்தோம், அவனுடைய அதிகார மொழியை கண்டு பயந்தோம், அவன் கையில் இருக்கக்கூடிய ஆயுதத்தை கண்டு பயந்தோம். அப்படி இருந்த நம்ம அந்த பயத்தை போக்கியது சுதந்திரம். இன்னும் சொல்கிறதா இருந்தால் பாரதி ரொம்ப அழகாக ஒரு சிறுகதையில் சொல்லுவாருங்க. ஒரு இப்போ நாய் வந்து பசியோடு அலைஞ்சிக்கிட்டே இருந்ததான், ஒல்லியாக இருந்திருக்கு, 2-3 நாள் சாப்பிடல. அப்போ எதிர்த்தாப்புல ஒரு பெரிய குண்டாக ஒரு நாய் வந்திருக்கு. இந்த நாய் அதை பார்த்து, இவ்வளோ குண்டாக இருக்கே, நம்ம இனந்தானா அப்படின்னு யோசிச்சான். உடனே அதை பார்த்து கேட்டுச்சான், இவ்வளோ நல்லா இருக்கியே, அழகாக இருக்கியே, எப்படி? இதுக்கு எங்கள் எஜமானர் நல்ல சாப்பாடு போடுவார். என்ன சாப்பாடு? காலையில் 4 முட்டை 2 ப்ரெட்டு, மத்தியானம் ஆனால் பிரியாணி, அப்புறம் இரவு எனக்கு வந்து சிக்கன் பிடிக்கும், அது கொடுப்பாரு. சொல்ல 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 இந்த நாய்க்கு ஆச்சரியம் தாங்களே, ஐயோ இவ்வளோலாம் கிடைக்குமா, என்னையும் கூப்பிட்டு போறியா? தாராளமாக கூப்பிட்டு போகிறேன். சரி, உன் கழுத்தில் என்னமோ ஒரு வளையம் இருக்கே, என்ன? ஒன்றும் இல்லை, என்னைய கட்டி போட்டிருப்பாங்க. கட்டி போட்டிருப்பாங்களா? அப்போ நீ வேணுங்கிற மாதிரி சுத்த முடியாதா? ஐயையோ, எங்கள் எஜமானர் அடி கொன்று விடுவார். அப்போ நீ ஊழையிட முடியாதா? ஊழையிடுறதா வாயை கிழிச்சு விடுவாங்க. நீ குலைக்க முடியாதா? குலைக்கவே கூடாது நான்.
உடனே இந்த தெருநாய் சொல்லுச்சு, இது ஒரு பொழப்பா? சிச்சி, நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்பு. நான் நினச்சா இந்த ஊரே சுற்றி வருவேன், நான் நினச்சா வேண்டதை சாப்பிடுவேன், நான் நினச்சா சந்தோஷம் வந்தால் குறைப்பேன், ஊழையிடுவேன். இது எனக்கு கிடைத்த சுதந்திரம். உனக்கு எல்லாம் கிடைக்கும், உணவு கிடைக்கும், ஆனால் சுதந்திரம் கிடைக்காது. எனக்கு உணவு கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, நான் சுதந்திர காற்றை சுவாசிப்பேன். இது பாரதி எழுதின ஒரு சிறுகதை. நினச்சி பாருங்க. இந்த 75வது ஆண்டு சுதந்திர தின விழாவில் நம்முடைய பாரத பிரதமர் அங்கே டெல்லியில் செங்கோட்டையில் மூவர்ண கொடியை ஏற்றுவார். அரசு அதிகாரிகளுடைய அணிவகுப்பு நடைபெறும். அதே போல் முப்படை தளபதிகள் வருவார்கள். பெரும் ஊர்வலம் நடக்கும். அந்தந்த மாநிலங்களுடைய முதல்வர்கள் கொடியேற்றுவார்கள். தமிழகத்தினுடைய முதல்வர் சென்னையிலே செங்கோட்டையிலே எப்படி பிரதம மந்திரி கொடியேற்றுகிறாரோ அதுபோல் இங்கிருக்கின்ற கோட்டையிலே கொடியேற்றுவார் நம்முடைய முதல்வர் அவர்கள். இந்த பெருமையெல்லாம் நம்மை நாமே ஆள்வதற்கு நாம் தெரிந்து கொண்டோம். சுதந்திரம் என்பது, ஜனநாயகம் என்பது என்ன என்று கேட்டவுடன் அழகாக சொன்னார் Abraham Lincoln, for the people, of the people, by the people அப்படின்னார். அந்த மக்களாட்சியின் பெரிய சுவாச காற்றை சுதந்திரம். 75வது சுதந்திரத்தை கொண்டாடுகின்ற நாம் நூற்றாண்டு விழாவையும் காண்போம், அதற்கு மேலும் காண்போம். பாரத மாதாவுக்கு ஜெய், ஜெய்ஹிந்த். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.